வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
காசாவில் போரினால் ஏற்பட்ட இடிபாடுகளை முழுமையாக அகற்ற பத்து ஆண்டுகள் ஆகலாம் என ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கை. எண்பது விழுக்காடு கட்டிடங்கள் இடிந்துள்ளன. மொத்த சேத மதிப்பு நான்கு புள்ளி ஐந்து டிரில்லியன் டாலர். ஐம்பத்தி ஒரு மில்லியன் டன் குப்பைகள் குவிந்துள்ளதாகவும் தெரிவிப்பு. ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் பிற தீவிரவாத குழுக்கள் சமீப காலமாக ஆப்கானிஸ்தானின் அண்டை நாடுகளில் பயிற்சி மற்றும் ஆயுத மையங்களை நிறுவி வருவதாக தாலிபான் அரசு குற்றச்சாட்டு. ஆப்கானில் ஓபியம் போதைப் பொருள் சாகுபடி தடை செய்யப்பட்டதை தொடர்ந்து பிற நாடுகளில் அதன் உற்பத்தி அதிகரித்துள்ளதாகவும் அதனை தடுக்கவும் கோரிக்கை. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பிரதிநிதிகள் இடையே எகிப்தில் நடைபெறும் அமைதி பேச்சுவார்த்தை. அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் அதிபர் டிரம்பின் மருமகன் ஜாரட் குஷ்னர் பங்கேற்க உள்ளதாக தகவல். மத்திய பிரதேசில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து குடித்து உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ள நிலையில் பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்டுள்ள இம்மருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதா என்பது குறித்து அரசிடம் உலக சுகாதார அமைப்பு விளக்கம் கேட்டுள்ளது. தமிழ்நாட்டில் குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகளில் உள்ள சாதி பெயர்களை நீக்குவதற்கான வழிகாட்டி நெறிமுறைகளுக்கான அரசாணை வெளியீடு. உள்ளூர் மக்களிடையே நிலவும் சூழ்நிலை மற்றும் மக்களின் கருத்துக்களை பெற்று மதிப்பாய்வு செய்யப்பட வேண்டுமென அறிவுறுத்தல். சீனாவில் முதுகு வலியை குறைக்க நாட்டு வைத்தியம் செய்வதாக கூறி எட்டு தவளைகளை உயிருடன் விழுங்கிய எண்பத்தி இரண்டு வயதான மூதாட்டி ஜாங் உடல்நல குறைவால் மருத்துவமனையில் அனுமதி. கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நலமுடன் உள்ளார். சிலர் வைத்தியத்திற்காக பாம்பு, மீன் ஆகியவற்றின் பித்த பைகளை வேக வைக்காமல் சாப்பிடுவதாகவும் மருத்துவர்கள் தகவல். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள நாகமலை குன்று காடுகளை மாநிலத்தின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்தது தமிழ்நாடு அரசு. முப்பத்தி இரண்டு புள்ளி இருபத்தி இரண்டு ஹெக்டேரில் அமைந்துள்ள நாகமலையில் நூற்றி முப்பத்தி ஐந்து பறவை இனங்கள், நூற்றி முப்பத்தி எட்டு தாவர இனங்கள், நூற்றி ஆறு பூச்சிகள், இருபத்தி மூன்று எட்டுக்காலிகள், பதினேழு ஊர்வனங்கள், பத்து பாலூட்டிகள் என மொத்தம் நானூற்றி முப்பத்தி ஏழு உயிரினங்கள் வாழ்வதாக கூறப்பட்டுள்ளது. மியான்மரின் சாங்யூ நகரில் புத்த மத பண்டிகையின் போது ராணுவ ஆட்சிக்கு எதிராக கூடிய மக்கள் மீது வெடிகுண்டுகள் வீசி பயங்கர தாக்குதல். அந்நாட்டு ராணுவம் நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் பரிதாபமாக உயிரிழப்பு, எண்பது பேர் படுகாயம்.
ரஷ்ய ராணுவத்திற்காக உக்ரைனில் களமிறக்கப்பட்ட இருபத்தி இரண்டு வயது இந்தியரை சிறைப்பிடித்துள்ளதாக உக்ரைன் ராணுவம் தகவல். அந்த நபர் குஜராத்தைச் சேர்ந்தவர் என உக்ரைன் ஊடகங்கள் தெரிவித்துள்ள நிலையில் அதன் உண்மை தன்மையை ஆராய்ந்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. மனநலனை காக்கும் விதமாக பதினைந்து வயதுக்கும் உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்துள்ளது டென்மார்க் அரசு. குழந்தைகளிடம் அதிகரித்து வரும் மன அழுத்தம், சோர்வு, சமூக தனிமை போன்றவற்றை கருத்தில் கொண்டே இம்முடிவு என டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சன் விளக்கம். சமீபத்தில் ஆஸ்திரேலியா பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களுக்கு தடை விதித்தது குறிப்பிடத்தக்கது. ஆந்திரா ராயவரத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆறு பேர் உடல் கருகி உயிரிழப்பு, எட்டு பேர் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. உயிரிழப்பு எண்ணிக்கை உயர வாய்ப்புள்ளதால் அப்பகுதி மக்கள் கவலை. விபத்து குறித்து போலீசார் விசாரணை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.